என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் உன்னுடைய வாழ்க்கையில் முழுமையாக நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் என்னவென்று கேட்டு உடனே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த துன்பங்களை எல்லாம் நீ போக்கிவிட வேண்டும். இல்லை என்றால் மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கும். எங்கோ செல்ல வேண்டிய செய்வினை தடமாறி உன் வீட்டிற்குள் வந்துவிட்டது என்று இந்த கருப்பன் நான் சொல்கிறேன் என்றால் நீ சட்டென்று கவனிக்க வேண்டும் அல்லவா? சட்டென்று இதனை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நாம் உடனடியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல உனக்கான எல்லா விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் நடத்த நினைக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பியதை உனக்கு நிச்சயமாக நடத்தி கொடுக்கும். நீ ஆசைப்படுகின்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக என்னவென்று உனக்கு புரிய வைக்கும். அதே நேரம் உன்னை சுற்றி வருகின்ற இது போன்ற தீமைகளையும் என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்லும். இந்த கருப்பன் நினைத்தால் இதை உன்னிடத்தில் சொல்லாமல் சென்றுவிட முடியும். நீ எதையும் அனுபவித்து விட்டு போகட்டும் என்று என்னால் விட்டுவிட முடியும். ஆனால் உன் தகப்பன் ஒருபொழுதும் அது போன்று செய்ய மாட்டேன். என் பிள்ளையின் மீது நான் கொண்ட அக்கறை ஒரு நொடிப்பொழுதிலும் என்னிடத்தில் இருந்து குறையாது. நான் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற விஷயங்களை யாராலும் ஒருபோதும் என்னிடத்திலிருந்து பறிக்க முடியாது. உனக்கு இதை செய்ய வேண்டும் என்ற இந்த கருப்பன் முடிவுக்கு வந்திருக்கின்ற பொழுது அதை நான் செய்யாமல் சென்று விடுவேனா? எதை உனக்கு நடத்த வேண்டும் என்ற முடிவை நான் எடுத்துவிட்ட பிறகு அதை உனக்கு நடத்தாமல் தான் நானும் போய்விடுவேனா? கருப்பன் நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகளும் பல சோதனைகளும் உன்னை சூழ்ந்து வந்தது உண்மை. பல காயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னால் மன்னிக்கவே முடியாத அளவிற்கு பல துன்பங்களை உனக்கு கொடுத்தது உண்மை. இப்படி ஒவ்வொன்றையும் கொடுத்துவிட்ட இந்த நேரங்களில் கருப்பன் உன்னை தேடி வந்ததும் உண்மை. எங்கோ செல்ல வேண்டிய செய்வினை தடமாறி உன் வீட்டிற்குள் வருகிறது என்றால் அது எத்தனை வீரியமாக சென்று கொண்டிருந்தது என்பது நமக்கு தெரியாது. அது எத்தனை சோதனைகளை விளைவிக்க சென்று கொண்டிருந்தது என்பது நமக்கு தெரியாது. யாருக்கோ செய்தது நமக்கு வருவது எல்லாம் சாத்தியமா என்று நீ கேட்கலாம். என் பிள்ளையே, அது சாத்தியமாகும். அது எப்பொழுது தெரியுமா? உன் வீட்டில் நான் சொல்லக்கூடிய இந்த அறிகுறிகள் எல்லாம் இருக்கும் பொழுது அது சாத்தியமாகும். நான் சொல்கின்ற இந்த அறிகுறிகள் உன் வீட்டில் வாசலில் நிற்கும் பொழுது வேறு எங்கு செல்ல வேண்டிய செய்வினையாக இருந்தாலும் இங்கு உள்ளே திரும்பிவிடும். இதை தாண்டி அதனால் செல்ல முடியாது. அதை இழுக்கும். இங்கே வா, உள்ளே வா என்று சொல்லி அந்த செய்வினைகளை உன் இல்லத்தை நோக்கி அது இழுத்து கொண்டு வரும். இப்படி இது போன்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உனக்கு எல்லா விஷயங்களையுமே சரியாக சொல்ல வேண்டும். உனக்கு எல்லா உண்மைகளையும் சரியாக உணர்த்த வேண்டும். நடக்கக்கூடிய விஷயங்களை நல்லபடியாக உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை நீ என்னவென்று புரிந்து நம்பிக்கையோடு இருக்கும் இந்த நேரம் கருப்பன் உனக்கு சொல்லக்கூடிய விஷயம் உன் பய உணர்வை தூண்டலாம். கருப்பா, உன் வார்த்தைகளை கேட்டால் மனதிற்கு ஆறுதல் கிடைக்கும் என்று நான் எதிர்பார்த்தால் நீ என்னவென்றால் இது போன்ற விஷயங்களை எல்லாம் சொல்லி என்னை மேலும் மேலும் காயப்படுத்துகிறாயே என்று நீ கேட்கலாம். உன்னுடைய வார்த்தைகள் நியாயமானதுதான். கருப்பனுக்கும் உன்னை பயமுறுத்த வேண்டும் என்ற ஆசையெல்லாம் கிடையாது. ஆனால் உன்னை சுற்றி இது போன்று நடக்கின்ற விஷயங்களை நீ தெரிந்து கொள்ளாமல் இருப்பது தவறல்லவா? உன்னை சுற்றி இது போன்ற விஷயங்கள் எதை நடத்துகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளாமல் இருப்பது தவறல்லவா? உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்லும். உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கு எல்லா உண்மைகளையும் தெளிவாகவே புரிய வைக்கும். கருப்பன் இருக்கும் பொழுது முதலில் உன்னை சுற்றி வருகின்ற நன்மைகளை விட உன்னை சுற்றி வருகின்ற தீமைகளைத்தான் முதலில் நான் எடுத்துச் சொல்வேன். ஏனென்றால் நல்லதைத்தான் நீ தெரிந்து கொள்வாயே, தீமையைத்தான் நீ உணராமல் இருக்கிறாய். தீமைகள் உன்னை சுற்றி வந்து உன் வாழ்க்கையில் உனக்கு எத்தனை கஷ்டங்களை கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளாமல் இருக்கிறாய். இதை உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். இல்லை என்றால் நீ செல்கின்ற பாதையில் வருகின்ற எந்த ஒரு துன்பத்தையும் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாமல் நீ அதிலேயே முடங்கி விடுவாய். உனக்கு என்னவெல்லாம் நடக்கிறது, ஏதுவெல்லாம் நடக்கிறது என்பதனை புரிந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் உனக்குள் இல்லாமல் போய்விடும். எதை எதையும் கடந்து இந்த கருப்பன் நான் உன் முன்னால் நிற்கும் இந்த நேரம் உனக்கு எல்லா விஷயங்களையுமே சரியாகவே எடுத்துச் சொல்லும். எல்லா உண்மைகளையுமே இந்த வாழ்க்கை உனக்கு நிறைவாக கொண்டு வந்து நிறுத்தும். நம்பிக்கை என்ற ஒன்று நமக்கு எப்பொழுதும் நல்லபடியாக இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கையும் நமக்கு எல்லா சந்தோஷங்களையும் சந்தர்ப்பங்களையும் எப்பொழுதுமே உறுதிப்படுத்தி கொடுக்க வேண்டும். என் குழந்தையே, உனக்கான நன்மைகளையும் உனக்கான நம்பிக்கைகளையும் நான் நிச்சயமாக உனக்கு சொல்லிவிட வேண்டிய காலம்.
இந்த நேரம் இது போன்ற விஷயங்கள் உன் வீட்டிற்குள், அதாவது ஏற்கனவே நம் பிரச்சனைகளே நம் தலைக்கு மேல் இருக்கும் பொழுது இது போன்ற பிரச்சனைகளும் நம்மை சுற்றி வருகிறது எனும் பொழுது அந்த பிரச்சனைகளை நாம் தூக்கி சுமக்க வேண்டுமா அல்லது விட்டு விரட்ட வேண்டுமா என்பதிலும் நாம் கவனமாக இருக்க வேண்டும் அல்லவா? நமக்கு என்ன தேவை என்ன தேவை இல்லை என்பதனை முதலில் நாம் புரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கை நமக்கு எதை கொடுக்கும் எதை கொடுக்காது என்பதில் முதலில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். நம்மை சுற்றி சுற்றி நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் பின்வரும் நாட்களில் இந்த வாழ்க்கையை நமக்கு என்னவென்று உணர்த்த வேண்டும் அல்லவா? எதையுமே நாம் சரியானபடி ஒரு முடிவுக்குள் கொண்டு வரும் பொழுது நம்மை தேடி வரும் எல்லாமும் நமக்கான நம்பிக்கையை நமக்கு கொடுப்பதை நிச்சயமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்வரக்கூடிய நாட்கள் உனக்கு அத்தனை விஷயங்களையும் சரியாக உணர்த்துவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, வேறெங்கோ செல்ல வேண்டிய ஒரு விஷயம் நம் இல்லத்தை தேடி வருகிறது என்றால் உன் வீட்டில் தவறான ஒரு செயல் நடப்பதைத்தானே அது குறிக்கிறது. தீவினைகள் எங்கு செல்ல நினைக்கிறதோ அங்கு செல்லாமல் உன்னை தேடி வருகிறது என்றால் இந்த இடத்தில் இருக்கின்ற விஷயங்கள் ஏதோ தவறாக நடக்கிறது என்றுதானே அர்த்தம். முதலில் இதை தெரிந்து கொள்ள நீ முயற்சி செய். உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயத்தை முதலில் நீ புரிய வைக்க முயற்சி செய். உன்னை சுற்றி என்ன நடப்பதாக இருந்தாலும் அவை ஒவ்வொன்றையும் இந்த கருப்பன் நான் முழுமையாக தெரிந்து கொண்டுதான் உன் முன்னால் வருகின்றேன். ஒவ்வொன்றையும் என்னவென்று உணரத்தான் இந்த கருப்பன் உன் முன்னால் வருகின்றேன். சில நேரங்களில் சில விஷயங்களை உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லி அதிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வரத்தான் செய்கின்றேன். எல்லாமும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் நமக்கு மிகப்பெரிய வேதனைகளை கொடுத்துவிடும். அதற்கு முன்பாக நீ இதையெல்லாம் தெரிந்து கொண்டாயானால் நீ நிச்சயமாக உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக இதிலிருந்து மீட்டெடுத்து கொண்டு வருவாய். இல்லாத பிரச்சனைகளை இழுத்து கொண்டு வந்தது போலத்தானே இது ஆகிவிட்டது. எங்கோ செல்ல வேண்டியது இங்கே வர வேண்டிய நிலையை நீதானே உருவாக்கி விட்டாய். இதையெல்லாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் முதலில் கவனமாக உணர வேண்டும். நாம் இருக்கும் காலகட்டம் இனிமேல் எந்த இடத்திலும் இந்த கருப்பனின் அன்பை தொலைக்காது நீ இருந்தால் போதும். இது போன்ற விஷயங்கள் உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் அதையெல்லாம் தகர்த்தெறிந்து விடுவான் உன் அப்பன் கருப்பன் நான் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாவற்றையும் உடைத்தெறிந்து உன் வாழ்க்கையில் மேலும் பல நன்மைகளை உனக்கு நடத்திடுவான் இந்த கருப்பன் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த நேரம், இந்த சூழ்நிலைகள் இனி உனக்கு என்ன தருவதாக இருந்தாலும் எல்லாவற்றையும் என்னுடைய அறிவுரையின் பேரில் நீ கொஞ்சம் கொஞ்சமாக செய்து கொண்டிரு. சுற்றி இருக்கின்றவர்களினுடைய வார்த்தைகளும் அவர்கள் பேசுகின்ற விஷயங்களும் உனக்கு என்னவென்று முதலில் புரிய வேண்டும். உன்னை தேடி வரக்கூடிய இந்த விஷயங்களும் உண்மைகளும் உனக்கு என்ன சொல்கிறது என்பதனை முதலில் நீ புரிய வைக்க வேண்டும். நம்பிக்கை என்ற ஒன்றை நாம் அடைந்திடும் பொழுது எந்த இடத்திலும் நாம் எதையுமே தொலைக்காமல் இருக்க வேண்டும். இந்த சந்தர்ப்பங்களும் இந்த சூழ்நிலைகளும் உனக்கு எல்லாவற்றையுமே நிச்சயமாக நடத்தும். நீ ஆசைப்படுவதை விட பல நன்மைகளும் உனக்கு நடக்கும். இது போன்ற தீமைகளை நாம் வேறறுத்து விட்டோம் என்றாலே நம்மை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா உண்மைகளுமே உனக்கு தெரிய வந்துவிடும். தீவினைகளை என் பிள்ளையின் வாழ்க்கையில் சந்திக்க விட்டது யார்? இது எங்கே சென்று கொண்டிருந்தது? எப்படி உன் இல்லத்திற்குள் நுழைந்தது என்பதனை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். கருப்பன் உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் காலம். உன்னை சுற்றி நடக்கும் இது போன்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் உன்னை எப்படியும் இது போன்ற சூழ்நிலையிலிருந்து மீட்டு கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான். சில காலமாகவே உன்னுடைய வீட்டிற்குள் நடக்கின்ற விஷயங்கள் இந்த கருப்பனுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. எதனால் உன் வீட்டில் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது? எதனால் உன் வீட்டில் இது போன்ற சூழ்நிலைகள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறது என்பதனை இந்த கருப்பன் உனக்கு நான் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இதையுமே உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டியது கருப்பனின் கடமை அல்லவா? இப்படி ஒரு விஷயம் நடக்கும் என்றால் அதை கருப்பன் தெரிந்து கொண்ட பிறகு உனக்கு சொல்லாமல் இருப்பதில் நியாயமில்லை அல்லவா? அதனால் தான் கருப்பன் உடனடியாக உன்னை தேடி ஓடோடி வந்திருக்கின்றேன். கருப்பன் உன்னை தேடி ஓடோடி வந்து இந்த உண்மையை சொல்லிவிட நினைத்திருக்கின்றேன். உன் வீட்டில் எப்பொழுதுமே நடக்கக்கூடிய சில விஷயங்கள் எப்படியெல்லாமோ வெற்றியை உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இன்று உன் வாழ்க்கையில் நின்று உனக்கு மிகப்பெரிய பேராபத்தை கொடுக்கும்படியாக நீ எதை செய்தாலுமே அதில் உனக்கு தெளிவு கிடைக்காதபடிக்கு மிகப்பெரிய இன்னல்களையும் மிகப்பெரிய சோதனைகளையும் தந்து கொண்டிருக்கின்றது. நீ நினைப்பது ஒன்று, நடப்பது ஒன்று, நீ கேட்பது ஒன்று, கிடைப்பது ஒன்றுமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு விஷயங்களும் இது போன்ற உன்னுடைய வாழ்க்கையில் மாறி மாறி உனக்கு துன்பங்களைத்தான் அதிகமாக தந்து கொண்டிருக்கின்றது. நடந்து முடிந்ததும் நடக்கப் போவதும் இனி உன்னுடைய வாழ்க்கையை எப்படியெல்லாம் மாற்ற வேண்டும் என்று யோசிக்கிறாயோ அப்படியாக உன் வாழ்க்கையை இதுவெல்லாம் மாற்றும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையை நாம் நமக்கானதாக மாற்றிவிட நினைக்கும் இந்த நேரம் எல்லாமும் உனக்கு சரியாக கிடைப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டாயானால் அது போதும். எல்லாமும் உனக்கு தெளிவாக நடப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். இனி நடக்கும் நல்லது இந்த கருப்பனின் அருளாசிகளோடு உனக்கு விரும்பியதை எல்லாம் எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ ஆசைப்படுவதை எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் உனக்காக வருகின்ற நேரத்தில் உன் முன்னால் நின்று நான் உனக்கு எதையெல்லாம் சொல்கிறேனோ அதை நீ கவனித்து கேட்டால் மட்டுமே உனக்கு வரக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் இருந்தும் உன்னால் நிச்சயமாக மீண்டு வர முடியும். நம்பிக்கை என்பது உனக்கு சந்தோஷத்தை நிறைவாக கொடுக்கும் அல்லவா? சந்தோஷம் என்பது இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதுமே நிலையாக நிலைத்திருக்கும் அல்லவா? உன்னுடைய எண்ணங்கள் எல்லாமும் இனி எப்பொழுதும் நீ விரும்பியதை உனக்கு சரியாக நடத்தி கொடுக்கும். நீ ஆசைப்படுவதை எல்லாம் உனக்கு நிச்சயமாக என்னவென்று உணர்த்தி கொடுக்கும். என்னாலும் இந்த கருப்பன் சொல்லக்கூடிய வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு நீ விரும்பியபடியே தந்துவிட முயற்சி செய்யும். இது உன்னுடைய ஒத்துழைப்பு இருந்தால் மட்டுமே நடக்கக்கூடிய காரியம். சரி, இதுவெல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும். கருப்பன் செய்வதை நான் செய்து கொடுக்கிறேன். இன்று நடந்திருக்கின்ற விஷயம், இந்த சூழ்நிலைகள் எல்லாமும் உன்னுடைய வாழ்க்கையை என்னவாக மாற்றி இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலை உனக்கு எப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் கொடுத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி உனக்காக என்னவெல்லாம் கிடைக்கிறதோ, உனக்காக இந்த வாழ்க்கை ஏதுவெல்லாம் தருகிறதோ, இதையெல்லாம் நீ உணரத்தான் வேண்டும் அல்லவா? நல்ல நேரத்தை நான் எதிர்பார்த்து நிற்கிறேன். நல்ல தருணத்தை நான் உணர்ந்திருக்கிறேன். இனி உன்னை சுற்றி என்னவெல்லாம் நடக்க வேண்டும் என்ற விதி இருக்கிறதோ அது எல்லாமுமே உனக்கு சரியாக நடப்பதை நீ புரிந்து கொள்வாய். ஒரு செய்வினை ஒன்று ஆக்ரோஷமாக ஒருவரை தாக்க சென்று கொண்டிருந்தது. அதாவது அந்த செய்வினைக்கு யாரை தாக்க வேண்டும் என்று தெரியாது. அதற்கு கொடுக்கப்பட்ட அறிகுறிகள் எல்லாம் என்ன தெரியுமா? அந்த செய்வினையை ஏவியவர் அந்த செய்வினைக்கு சொன்ன அறிகுறிகள், நீ செல்கின்ற வீட்டில் எதிர்மறையான விஷயங்கள் அதிகமாக இருக்கும். எப்பொழுதுமே வாயிலிருந்து நல்ல வார்த்தைகள் வராது. அந்த வீட்டில் இருக்கின்றவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாமுமே தீய வார்த்தைகளாகத்தான் இருக்கும். எதையுமே நடக்காது, கிடைக்காது, ஏன் செய்கிறாய், எதற்கு செய்கிறாய், இதுவெல்லாம் ஒருபோதும் நடந்துவிட முடியாது என்பது போன்ற வார்த்தைகளை மட்டும்தான் இவர்கள் உதிர்த்து கொண்டிருப்பார்கள்.
இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி கொண்டிருக்கும் இந்த நேரம் எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்ல வேண்டிய காலம் உனக்கு. ஒவ்வொரு உண்மைகளும் தெளிவாக நடக்க வேண்டும். ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் சரியாக உனக்கு நடக்க வேண்டும். நான் இருக்கும் நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை நடத்தி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே மேலும் மேலும் உன்னை வலுப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். மேலும் மேலும் உன்னை வலிமைப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எத்தனையோ விஷயங்கள் உன் வீட்டில் நடந்திருப்பதை சற்று சிந்தித்துப் பார். இந்த இடம் எதிர்மறையான விஷயங்கள் குடியிருக்கின்ற இடம்தானா என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உனக்கான விஷயங்கள் என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றையும் நீ உணர்கின்ற காலம், உன்னை சுற்றி நடப்பதை எல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலம். இனி உனக்கு நடப்பது இந்த வாழ்க்கையின் அதிசயங்களை உனக்கு உணர்த்தும். இனி உனக்கு நடக்கும் விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் நீ பெறக்கூடிய மாற்றங்களை உனக்கு உணர்த்தும். எல்லா நேரத்திலுமே நீ எதை தேடுகிறாயோ அதுவாக உன் வாழ்க்கை மாறுவதை நீ நிச்சயமாக முதலில் உணர்ந்திருக்க வேண்டும். எந்த இடத்திலுமே என் பிள்ளை எதற்குமே நீ வருந்திக் கொண்டும் வேதனைப்பட்டு கொண்டுமே இருக்கின்றபடியினால் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னவென்று உன்னால் உணர முடியாமல் போய்விட்டது. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியாமல் போய்விட்டது. இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட வேதனைகளும் இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட துன்பங்களும் போதும் போதும் என்று இருக்கும் பொழுது நீ இன்னமும் உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்களை விட்டுவிடாமல் இருந்தாயானால் இவை இன்னமும் உனக்கு காயங்களை கொடுப்பதில் எந்த தவறும் இல்லை அல்லவா? இவை இன்னமும் உனக்கு எந்த வேதனைகளையும் கொடுப்பதில் தவறில்லை அல்லவா? இப்படிப்பட்ட அறிகுறிகளை அதற்கு சொல்லித்தான் அந்த செய்வினையானது அங்கு ஏவப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது அந்த செய்வினை அங்கு நின்று உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க துணிந்து விட்டது. அந்த செய்வினை அங்கு நின்று இதுதான் இந்த இடம் போல, இந்த இடத்தை தான் நமக்கு காண்பித்து கொடுத்திருக்கிறார்கள், இந்த வீட்டில்தான் அறிகுறிகள் எல்லாமுமே நாம் சொன்னது போல இருக்கிறது, அதனால் உடனடியாக இந்த வீட்டை நாம் சென்று நம்முடைய வேலைகளை காண்பித்து விட வேண்டும் என்று சொல்லி அந்த செய்வினை அங்கே நெருங்கி விட்டது.
என் பிள்ளையே, கருப்பன் சொல்லும் பொழுது பதற்றமாக இருக்கிறதா? அப்பா, இதனை எப்படி தடுத்து வெளியே அனுப்புவது? நான் என்ன செய்ய முடியும் என்று கேட்கிறாயல்லவா? என் குழந்தையே, இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இதையெல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இதற்கெல்லாம் சேர்த்து வைத்து உன்னுடைய வாழ்க்கையை நீ இனிமேல் எப்படி மாற்ற வேண்டும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். செய்வினை நுழைந்து விட்டது. உன்னுடைய எண்ணங்களாலும் சிந்தனைகளினாலும் இது உன் வீட்டை அடைந்து விட்டது. அப்படியானால் இனி இதனை எப்படி நாம் தடுக்க வேண்டும்? இதனை எப்படி நாம் இந்த வாழ்க்கையில் இருந்து விரட்ட வேண்டும் என்று கேட்கிற என் குழந்தை, ஒன்றை மட்டும் நீ புரிந்து கொள். எதையெல்லாம் காரணமாக காட்டி இந்த செய்வினை உன் இல்லத்திற்குள் நுழைந்ததோ, என்னென்ன அறிகுறிகள் எல்லாம் உன் வீட்டில் இருப்பதாக இது நினைத்து உன் இல்லத்திற்குள் நுழைந்ததோ, அதையெல்லாம் முதலில் மாற்ற வேண்டும். எதிர்மறையான விஷயங்கள் இருக்கும் வரை மட்டும்தான் இது உள்ளே நுழைய முடியும். தீய வார்த்தைகளை உன் வீட்டில் இருப்பவர்கள் பேசும் வரை மட்டும்தான் இது இங்கே இருக்க முடியும். இதுவெல்லாம் மாறும் பொழுது அதுவும் தானாகவே ஓட்டமெடுத்து விடும். உன் வீட்டில் தெய்வீக மனம் கமல வேண்டும். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை என்று உன் வீட்டில் எப்பொழுதும் தெய்வத்தினுடைய பாடல்கள் ஒலிக்கச் செய்து உன்னுடைய வீட்டை எப்பொழுதும் தெய்வம் வந்து தங்குகின்ற ஒரு இருப்பிடமாக நீ மாற்ற வேண்டும். இதையெல்லாம் நீ செய்து பார், தானாகவே உனக்கு புரிய வரும் இது உன் வீட்டை விட்டு வெளியே சென்று விட்டது என்பது. ஏனென்றால் நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் நடக்க தொடங்கும். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்க தொடங்கும். தானாக புரிந்து கொள்வாய் இது உன் வீட்டை விட்டு சென்று விட்டது என்பதனை. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் நீ என் வார்த்தைகளை கேட்கும் வரை என்னாலும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.